சென்னையை வாட்டி வதைக்கும் மழை, அப்படி இல்லை, தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமாக பாதிக்கும் மழை அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்தமான தமிழகமும் இப்போது மழையின் பிடியில், கிட்டத்தட்ட பதினாலு மாவட்டங்கள் மழையின் பிடியில் இருக்கிறது. எனக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல இடங்களிலும் நிலச்சரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. மண்ணில் புதையுண்ட அந்த ஏழு நபர்களுடைய உடல் பாகங்கள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. திருவண்ணாமலை மட்டும் இல்லாமல் விழுப்புரமாக இருக்கட்டும், கடலூராக இருக்கட்டும், பெரிய அளவில் சேதாரம் அப்படிங்கிறது வந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு இல்லை. சில இடங்கள் ஒரு தீவாக காட்சியளிக்கிறது, சில பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது தீவாக காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்கிற பல செய்திகளை நம்மளால் பார்க்க முடியுது. இது சும்மா ட்ரைலர் தான் தம்பிகளா, அடுத்ததாக இனிமேல் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிற இன்னொரு செய்தியும் நம்முடைய வானிலை மையம் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த டிசம்பர் மாதத்தில் வழக்கத்துக்கு மாறாக முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறது தான். முப்பத்தி ஒரு சதவீதம் கூடுதலாக ஒரு பத்தொன்பது சதவீதம் சேர்த்து ஐம்பது சதவீதம் அதிகமாக மழை பெய்தது என்றால் அதை தாங்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம ஊரில் இருக்கா அப்படிங்கிற கேள்வியும், இப்போ தப்பிச்சிருக்கக்கூடிய சில மாவட்டங்கள் கொஞ்சமாக உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஏரி, குளம், குட்டை எல்லாமே தூர்வாரப்பட்டிருக்கிறதா என்பதையும் கொஞ்சமாக பார்த்து கொள்ளுங்கள். இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் அப்டேட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதலாவதாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் ரொம்பவே முக்கியமான ஒரு தலைப்புச் செய்தியாக மாறியது இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லாவினுடைய சீஸ்ஃபயர் தான். என்னப்பா இப்படி சீஸ்ஃபயர் பண்ணிட்டாங்களே, நெத்தன்யாகு அவர்களுக்கு யாரோ ரொம்ப பெரிய அளவில் ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிற தகவல் வெளியானாலும் இந்த சீஸ்ஃபயர் எத்தனை நாளைக்கு இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த நாளே சீஸ்ஃபயரை நாங்கள் கொஞ்சம் வயலேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க? இஸ்ரேல் சொன்னாங்க. அதற்கு காரணம் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா தான். அவங்க ஃபர்ஸ்ட் வயலேட் பண்ணாங்க, அதனால தான் எங்களுடைய நான்கு பீரங்கிகளை வைத்து நாங்கள் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொன்னாங்க. இன்னைக்கு முதல் முறையாக இந்த சீஸ்ஃபயர் ஏற்பட்ட பிறகு ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இப்போ ஹிஸ்புல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இந்த சீஸ்ஃபயர் வயலேஷன் அப்படிங்கிறது இஸ்ரேல் தான் செஞ்சுருக்காங்க, அதன் பிறகு தான் நாங்கள் இப்போ அந்த சீஸ்ஃபயர் வயலேஷனை செஞ்சுருக்கோம், எனவே எங்களை ப்ரொவோக் பண்ணது இஸ்ரேல் தான், அப்போ இதுக்கு முழு காரணமும் இஸ்ரேல் தான் அப்படிங்கிறது உலக நாடுகள் கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடே என்ன ஒரு வாரம் கூட தாங்கலையே உங்களுடைய சீஸ்ஃபயர், இதற்காக எத்தனை மனித உயிரிழப்புகள், எத்தனை மீட்டிங்ஸ், இதெல்லாம் தாண்டி ஒரு வாரம் கூட இல்லாத ஒரு சீஸ்ஃபயர் அப்படிங்கிறத இன்னைக்கு உலக நாடுகளே கொஞ்சமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு யார் வெற்றி யார் தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, பட் இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களில் மனிதாபிமானம் தினம் தினம் செத்து மடிகிறது அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக நமக்கு புரிகிறது. அடுத்ததாக ஓஷ்னிக் அப்படிங்கிற அந்த மிசைல் தான். இந்த ஓஷ்னிக் மிசைலை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட். சொல்லப்போனால் ஐரோப்பாவை முழுவதுமாக அழிக்கும் வல்லமை இந்த ஓர்சனிக் அப்படிங்கிற மிசைலுக்கு இருக்குது அப்படின்னும் அதை பற்றி கூடுதலாக நம்ம ஸ்டடி பண்ணணும். அப்படி ஸ்டடி பண்ணும்போது தான் ரஷ்யாவினுடைய பலம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அது தெரிந்தால் மட்டும்தான் இதற்கு ஈக்குவலாக இல்லாட்டி இதை அழிக்கிற மாதிரியான அடுத்த மிசைலை அமெரிக்காவால் உருவாக்க முடியும் அப்படிங்கிற தகவலையும் விஞ்ஞானிகள் கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு ஓர்ஷனிக் அப்படிங்கிற மிசைலை வச்சு இன்னைக்கு உலக நாடுகளை நம்பர் ஒன் நாடுகள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நாடுகள் எல்லாம் ஐயோ இந்த மாதிரி மிசைல் நம்மகிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லி பேச வச்ச பெருமை ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களுக்கே சாரும் என்று சொன்னால் மிகையல்ல. இதே மாதிரி இன்னும் நிறைய மிசைல்ஸ் இருக்குது, ஓர்ஸ்னிக்லாம் சும்மா சாம்பிள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஓர்ஸ்னிக்கே இந்த காட்டு காட்டுதுன்னா இனி பல மிசைல்ஸ் ஒன்று சேர்ந்து இல்லாட்டி இன்னும் டெஸ்ட் செய்யப்படாத மிசைல்ஸ்லாம் என்ன காட்டு காட்டும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியலை. அடுத்ததாக ஜோ பைடன் அவர்கள், அவருடைய மகன் ஹண்டர் பைடன் அவர்களுடைய குற்றச்செயல்கள், அவர் பலவிதமான குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வித் இமேஜ் வீடியோ ப்ரூஃபோடு வெளியானது. ஆனாலும் ஹண்டர் பைடன் அவர்களுடைய குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு ஜோ பைடன் அவர்கள் மன்னிப்பை கொடுத்திருக்கிறாராம். ஸோ ஹண்டர் பைடன் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒட்டு மொத்தமாக உலக அரங்கில் ஒரு பெரிய ஷாக்கிங்கை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜோ பைடன் அவர்கள் இவ்வளோ மட்டமான செயலை செய்வார் அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. ஹண்டர் பைடன் அவர்கள் அவர் செய்த தவறுக்கு கண்டிப்பாக தண்டனை வாங்க வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களும் வெளியாகி வருகிறது. So Hunter Biden versus Joe Biden அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு கூட்டணி, அப்பா மகன் இங்கே அமெரிக்காவினுடைய சட்டத்தை வளைத்து ஒடித்து வருகிறார்கள் என்கிற தகவலை இப்போது அங்கிருந்து வரக்கூடிய ஜட்ஜும் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போ ஹண்டர் பைடன் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும் காலத்தில் பலராலும் தூற்றப்படும் அப்படின்னும், ஜோ பைடன் அவர்களுடைய வரலாற்றிலேயே இது ரொம்ப அசிங்கம் நிறைந்த நிகழ்வாக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக ஹாஸ்டேஜஸ் தான். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அப்படிங்கிற அந்த சீஸ்ஃபயர் உருவானதுலேருந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி, இஸ்ரேல் ஹமாஸ் சீஸ்ஃபயர் அப்படிங்கிறது உருவாகுமா இல்லையா என்பது தான். அப்போ இஸ்ரேல் ஹமாஸ் சீஸ்ஃபயர் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய நாடுகள், எகிப்தா இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், பல நாடுகள் இதற்கான முயற்சிகள்லாம் செஞ்சாங்க. நேற்று கூட நெத்தன்யாகு அவர்கள் நாங்கள் சீஸ்ஃபயருக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கோம், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த இஸ்ரேல் மற்றும் ஹமாஸினுடைய யுத்தம் தொடங்கியது முதல் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு இஸ்ரேல் ஹாஸ்டேஜஸ் அப்படிங்கிறவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அப்படி கொல்லப்பட்ட எல்லாருமே இஸ்ரேலாலேயே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய ஏர் ஸ்ட்ரைக்கு தான் அவங்க சாவதற்கு காரணம் அப்படிங்கிற தகவலை இன்று ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ நூற்றி இருபதுக்கும் அதிகமான ஹாஸ்டேஜஸ் அவங்க கையில் இருந்தாங்க அப்படின்னு சொன்ன நேரத்தில் இப்போ முப்பத்தி மூன்று நபர்களுடைய இறப்பை உறுதி செய்திருக்கிறது ஹமாஸ். இதற்கு காரணம் இஸ்ரேல் தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பது இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை மேலும் வலு சேர்க்கிறது. ஆல்ரெடி நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் ஒன்றிணைந்து போராடுவது, அவருக்கு எதிராக கோஷம் போடுவது, பேரணி நடத்துவது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த நேரத்தில் இதுக்கு எல்லாத்துக்குமே இவர் தான்ப்பா காரணம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த நெத்தன்யாகு அவர்களுக்கு எதிராக பல கருத்துக்கள் பல ப்ரூஃபாக இப்போது வலம் வர ஆரம்பித்திருக்கிறது. பிரான்சினுடைய கவர்மெண்ட் மேபி கொலாப்ஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பி எம் பார்னியர் அவர்கள் அவருடைய நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு உட்பட்டிருக்கிறார். ஸோ இது மட்டும் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிரான்ஸில் அரசியல் மாற்றங்கள் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆர்மி போஸ்ட், இஸ்ரேலினுடைய ஆர்மி போஸ்ட்டுக்கு எதிராக இன்று ஹிஸ்புல்லா நடத்தின தாக்குதல் இந்த யுத்தத்தினுடைய போக்கை மாற்றலாம், இதற்கு பதிலடியை ரொம்ப ஸ்ட்ராங்காக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய ஸ்ட்ராங் ரொம்ப ஷார்ப்பாக ஒரு அட்டாக் அப்படிங்கிறது இருக்க போகுது அப்படிங்கிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பெரும் கேள்விதான். சரி, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ சண்டை சச்சரவுகள்லாம் நடந்துட்டு இருக்கு, குளோபல் ஆர்ம்ஸ் சேல்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டால் பல மடங்கு உயர்ந்து இருக்கிறதா. உலக அளவில் ஆயுத விற்பனை அப்படிங்கிறது இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, இன்னும் உயர வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதுதாங்க எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு சொல்கிறது தான் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு. எப்பா என் நண்பன் அந்த பாரு எப்படி இருக்காங்க, அவங்க தான் ஆயுதத்தை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆயுதத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு நீங்கள் காசு தரணும்னா இந்த ஆயுதம் விற்கப்பட வேண்டும். இந்த ஆயுதம் விற்கப்பட வேண்டும் என்றால் ஒரு யுத்தம் தொடங்கப்பட வேண்டும். அப்படி யுத்தம் தொடங்குவதற்கு முன்னாடி அது கொஞ்சம் சின்ன பிரச்சனையாக இருக்க வேண்டும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ ஆயுதத்தை மட்டும் உருவாக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பல தனியார் நிறுவனங்களுக்கு குத்தகை கொடுத்துருக்காங்க. நீ ஆயுதத்தை உருவாக்கு, அந்த ஆயுதத்தை நான் வாங்குற மாதிரி வாங்கி என்னுடைய இராணுவ கிடங்கில் வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி. இது ஒரு பொழப்பு. அந்த பொழப்பை தான் இப்போ எல்லாருமே கேள்வி கேட்டு நாரடிச்சிட்டு இருக்காங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி உலகம் மியான்மரை கைவிடுவது அப்படிங்கிறதுலேருந்து முன்னேற வேண்டும். மியான்மரை பற்றி பல நாடுகள் பேச வேண்டும். அப்படி பேசினால் மட்டும்தான் மியான்மரில் ஒரு அரசியல் மாற்றமோ இல்லாட்டி அரசு மாற்றமோ இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐநா சபை அவங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஹண்டர் பைடன் அவர்களை விடுதலை செய்தது சரியல்ல அப்படிங்கிற குரல் இன்று உலகம் முழுவதும் எதிரொலிக்க ஆரம்பித்திருப்பது அமெரிக்காவினுடைய தோல்வியாக பார்க்கப்படுகிறது. ஜோ பைடன் அவர்களுடைய மகனாக இருக்கக்கூடிய ஹண்டர் பைடன் அவர்கள் இவ்வளவு கொடூரம் செய்தும் அவரை மன்னித்து விட்டுவிட்டார்கள் அப்படின்னு சொல்றதை யாராலையுமே இங்கே அக்செப்ட் பண்ண முடியல. சவுதி அரேபியா மற்றும் துருக்கி இரண்டு நாடுகளும் இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்ல ஈடுபட்டாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ரியாதில் வச்சு நடக்கக்கூடிய இந்த கமிட்டிக்கு இரண்டு நாட்டு தலைவர்களும் போயிருக்கிறார்கள், பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பது கூடுதலான சிறப்பு. லெபனான் நாட்டு மக்களுக்கு ஆதரவாக கத்தார் அரசாங்கம் பல உதவிகளை செய்து வருகிறது. அது அவசரகால உதவிகளிலிருந்து ஆயுத உதவிகள் வரை செய்து வருகிறார்கள் என்பது கூடுதலான தகவல். ஸோ கத்தார் போன்ற நாடுகள் இருப்பதனால தான் லெபனான் போன்ற நாடுகளில் இன்னும் பசி பட்டினி அப்படிங்கிறது அதிகமாக இல்லாமல் பல நபர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய வாழ்வை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சிரியாவினுடைய பார்டர் முழுவதுமாக ஈராக் அவங்களுடைய ஆர்மர்டு வெஹிக்கிளை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வேணாலும் இந்த யுத்தம் அவங்க நாட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி ஈராக் அரசாங்கம் நம்புவதால் தான் இந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. சிரியாவில் நடக்கக்கூடிய இந்த யுத்தம் உடனடியாக நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னும் சிரியாவிலிருந்து எடுக்கப்பட்ட ஆயுதங்கள் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்யப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய டென்ஷனை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்கா, இஸ்ரேல், சிரியா இந்த மூன்று நாடுகளும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. சிரியாவில் நடைபெறக்கூடிய இப்போதைய பிரச்சனைக்கு இந்த மூன்று நாடுகள் காரணம் அப்படிங்கிறத நாங்கள் குறித்து வச்சிருக்கோம். கண்டிப்பாக அந்த மூன்று நாடுகளும் இதற்கான பதிலை சொல்ல வேண்டும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. புதிய டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கி வச்சிருக்காங்க யூகே, பிரிட்டன். இந்த இண்டஸ்ட்ரியல் ஸ்ட்ராட்டஜி அந்த ஒரு ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் யூகே எந்த மாதிரியான விஷயங்களை முதல்ல தாக்குதல் நடத்தணும், செகண்டரி தாக்குதல் அப்படிங்கிறது எப்படி இருக்க வேண்டும், அதில் எந்த அளவுக்கான காயங்கள் ஏற்பட்டால் எவ்வளவு உயிரிழப்புகள் வரும் அப்படிங்கிற கம்ப்ளீட் தகவலும் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நியூ டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லும்போது இந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய புதிய டெக்னாலஜி பேஸ்டான பல செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. ஸோ இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.